எல்லாம் அப்படியே கண்களை மூடி இந்த நல்ல ஆராதனைக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அடுத்து தொடர்ந்து சங்கீதம் 136 பாடப்படும். அதற்கு பிறகு சங்கீதம் 119 பாடப்படும். அதற்கு பிறகு ஒரு ஸ்பெஷல் சாங் ஒன்று பாடப்படும். அல்லேலூயா, ஆமென். ஊழியத்துல அழைச்சீரையா அழைச்சீரையா என்னை நடத்தினீரையா என்ற பாடலை பாடி நாம் மகிமைப்படுத்தும். ஸ்தோத்திரம். நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். நாம் எல்லாம் அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த ஆராதனையை நீ நடத்தி வர கிருபை செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை இசையோடு கூட கருவிகளோடு கூட உம்மை நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் இந்த நல்ல நாளுக்காய் நன்றி. இந்த லைவ் சேனல்ல இருக்கிற ஒவ்வொரு அம்மா மாரியும் ஐயா மாரியும் ஆசீர்வதியும். இங்க வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம எல்லாம் வேதாகமத்தை விரித்து வைத்துக் கொள்வோம். ஆமென். வேதாகமத்தை விரித்து வைத்துக் கொள்வோம். நமது ஐயா அவர்கள் கடந்து வந்து ஆமென் அவர்கள் நமக்காக வேத பகுதியை வாசிப்பார்கள். ஸ்தோத்திரம். நன்றி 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 நன்றி.
நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 136 எல்லோரும் பாடுவோம்.
அதை சேர்ந்து நாம் எல்லோரும் அவர் கிருபையே என்றும் உள்ளது சொல்லுவோம். சரியா? ஆமென்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
தேவாதி தேவனை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நீரின் மேல் பூமியை பரப்பினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய சுடரை உண்டாக்கினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பகலிலே ஆழ சந்திரனை படைத்தவரை சந்திரனையும் பகலிலே ஆழ சூரியனை படைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
இரவிலே ஆழ சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
எகிப்தியருடைய தலச்சங்களை சங்கரித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒழுங்கா பிடிங்க மைக்க.
இஸ்ரவேலர்களை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தாலும் அதை செய்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அதன் நடுவிலே இஸ்ரவேலர்களை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பிரபல ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
எமோனின் ராஜாவாகிய சீயோனை அழித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பார்வோனின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் தேசத்தை சுதந்திரமாய் தந்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அதை தம்முடைய தாசராகிய இஸ்ரவேலருக்கு சுதந்திரமாய் தந்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய தாழ்மையிலும் நம்மை நினைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்மை சத்துருக்கள் கையில் இருந்து நம்மை விடுவித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
மாமிச தேகமுள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென். பரலோகத்தின் தேவனை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர்
கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அல்லேலூயா என்றார் பரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். எங்க ஓடி வா. ஆமென். ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜோசுவா தாஸ் அவர்கள் சங்கீதம் 119ஐ பாடுவார்கள்.
சங்கீதம் 119.